உடனடியாக மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பே.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, ஆயிரம் பாட்டு கவ அடி எடுத்து கொடுப்பாளே, ஆயிரம் பாட்டு கவ அடி எடுத்து கொடுப்பாளே. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா, சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா, சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பாளே. அம்மன் கோயில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே, அம்மன் கோயில் கிழக்காலே அந்த வயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே நிற்குதடி அடியே, நாட்டு சன நம்ம கண்டு சொக்குதடி, நாட்டு சன நம்ம கண்டு சொக்குதடி. எல்லாம் அல்ல மாரியாக இருந்து நம்ம எல்லாம் அருள்மலையில் நலைய வைத்துக் கொண்டிருக்கின்ற காக்கும் தெய்வம் காவல் தெய்வம் அன்னை மாரியம்மனது பொற்பாதத்தை வணங்கி இந்த அருமையான சிந்தனை சிரிப்பு பட்டிமன்றத்தினை கண்டும் கேட்டும் ரசித்துக் கொண்டிருக்கின்ற ரசிக கோடி பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது கோவில்பட்டி annabharathi கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆஹா ஆஹா.
எனது அணிக்கு வலிமை சேர்க்க அமர்ந்திருக்கின்ற அருமைக்கும் பெருமைக்குரிய சகோதரர் jebastin அவர்களே, இந்த முன்னணி பட்டிமன்றத்துக்கு பின்னணி இசையமைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த இசைக்கலைஞர் வெஸ்லி.
வணக்கம் வணக்கம்.
ஆமாம், இளங்கோ வெஸ்லி.
வெஸ்லி வெஸ்லி அதெல்லாம் ஏன் மனப்பாடம் பண்ண நான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போகணும்.
ஆமா, நான் மொத்தத்துல இளங்கோன்னு நான் சொன்னேன், ஆனா மொத்தத்துல என்ன வெஸ்லியும் சேர்க்கணுமா? அவரு நம்மகிட்ட ரொம்ப வருத்தப்பட்டார்.
சரி, வெஸ்லி இளங்கோ.
இல்ல, ராமஜெயம் ஆடியோ உண்மையிலே ஆடியோக்கு நல்லா கைத்தட்டி கொடுத்துருங்க, ஜோரா நல்லா கைத்தட்டி கொடுத்துருங்க. சரிங்களா? எதுக்காக சொல்றேன்னா, நாங்க வந்த 15வது நிமிடத்துல இந்த ஆடியோ இந்த அளவுக்கு ரெடி பண்ணி தந்த இந்த சகோதரருக்கு மீண்டும் நீங்க ஒரு நல்ல கைத்தட்டி கொடுத்துருங்க.
சூப்பர், அருமை அருமை.
உண்மையிலேயே இத்தனை தொழிலாளர்கள் இருப்பாங்க, பேருக்கு கடமைக்காக வாங்குற சம்பளத்துக்காக வேலை செய்வாங்க. ஆனா உரிமையோடு இத்தனை மணிக்கு தான் முடிக்க வேண்டும் என்ற கட்டாயம் தெரிந்து அருமையாக உழைத்த அந்த சகோதரர்களுக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டி கொடுங்க. இந்த நாள் கும்பகோணத்துல ஒரு பட்டிமன்றம் இப்படிதான் நான் ஓப்பன் ஸ்டேஜ்ல பேசிக்கிட்டே இருந்து திடீர்னு மழை வந்துட்டு செட்டுக்காரன் ஓடி வந்து எனக்கு குடை பிடிச்சாரு. நான் சொன்னேன், அண்ணாச்சி எனக்கு குடை பிடிக்காதுங்க, இளங்கோ வச்சிருக்க பேடு 2 லட்சம் ரூபா, அதுல மழை தண்ணி விழுந்துட்டுனா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு போச்சு, அவருக்கு குடை பிடிங்க. செட்டுக்காரர் என்ன சொன்னாரு தெரியுமா? பல கிறுக்கு பயில உனக்கால குடை பிடிக்க, என் மைக்கு நினைச்சிடக்கூடாது பாத்துக்க பிடிக்க. ஆனா உண்மையிலே நல்ல ரசிகர்கள், நல்ல சிரிக்கிறாங்க, எதை சொன்னாலும் நல்லா சிரிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
நீங்க நல்லா செல்ஃபி எடுக்கிறீங்க, நீங்க நல்லா போஸ்ட் கொடுக்குறீங்க. ஆமா, அங்க எவன் என்னத்தை பேசுனா அவளுக்கு என்ன, வயிறு நிறைய கூட ரெண்டு போட்டா தின்னுமா கோவத்து.
எதுக்கு நாங்க போட்டோ எடுக்கிறோம்? போட்டோ மேக்கப் வேஸ்ட் ஆக கூடாதுல்ல, அத 4 பேர் பார்க்கணும்.
அப்படி இல்லம்மா, நான் விடிய காலம் ஸ்டேட்டஸ்ல போடுறேன், வீட்டுக்கு போறோம்னா எனக்கு 50 போன் வருது பாரு.
ஸ்டேட்டஸ் போடணும். அப்படியா?
ஆமா, ஏன்டி எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணியாலா, நீங்க என்ன கூட சொன்னீங்களா, முக்கிய கஞ்சி வழியில போடாங்க. என்ன வருத்தம், நம்ம ஸ்டேட்டஸ் போட்டு வீட்டுக்கு போக முடியல.
அது உண்மையிலே அது பெரிய விஷயம் தானே, கஷ்டமான சூழல்.
எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் தெரிய மாட்டாங்க.
என் போன்ல என் போட்டோவோட உங்க அம்மா போட்டோ தான் பூரா. நான் என்னக்கா பண்றது, கேலரியில உட்கார்ந்து போய் அழிக்க முடிய மாட்டேன், அவ்வளவு கஷ்டமான சூழல். வெயிட் ஆயிட்டே இருக்கு போட்டோ. என்னன்னு பார்த்தா இந்த அம்மா இருக்க வெயிட்.
அருமையான தலைப்பு நடுவர்களே, சூப்பரான தலைப்பு, சுவையான தலைப்பு, கருத்துள்ள தலைப்பு, பெரியவர்களுக்கு ஏற்ற தலைப்பு, தாய்மார்களுக்கு உகந்த தலைப்பு, அடிபொலியான தலைப்பு, ஆஹா ஓஹோ தலைப்பு, சிந்தனை தலைப்பு, சிரிப்பு தலைப்பு.
ஆமா,
ஆமா, என்ன தலைப்பு?
என்ன தலைப்பா ஐயா? இந்த முன்னுரைங்கிறது 30 நிமிஷமா அடி வைத்து கிட்னில இருந்து பேசினாலே என்ன தலைப்பா?
எனக்கு மொத்தம் தான் 25 நிமிஷம் கொடுத்துருக்கீங்க.
25 நிமிஷத்துல 20 நிமிஷம் போச்சு இப்போ.
இல்ல, இப்ப முடிஞ்சிடும். தலைப்பு சொல்லிருங்க நடுவர்.
ஏங்க, மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா? அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இவ்வளவுதானே? ஏன் மக்களை போட்டு ஏன் இப்படி ஒரு தொந்தரவு படுத்தணும்? அவங்களுக்கு புரியும்படியாட்டே சொல்லாம கல்யாணம் பண்ணினவே விளங்குவானா விளங்க மாட்டானா இப்படியே சொல்லிருக்கலாமே.
அப்படியா?
இதுதான் சிறப்பா இருக்கு.
இதுக்குதான் ஐயா சிரிக்கிறாரு இந்த டாபிக்.
நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆண்மகனும் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி மாதிரி இருந்தா நடுவர் அவர்களே. என்னைக்கு ஒரு பொண்ணுக்கு கழுத்துல போய் தாலியை கட்டினானோ சூரக்கோட்டை சிங்கக்குட்டியா இருந்தவன் பாளையங்கோட்டை பன்னிக்குட்டியா போனான் நடுவர் அவர்களே. நாகர்கோயில் நாய்க்குட்டியா போனானே. காரணம் என்ன? திருமண வாழ்க்கை நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது ஒவ்வொரு ஆண்மகனும் திருமணத்திற்கு முன்னால் நடுவர் அவர்களே. குமுருட்ட பொரு குமுருட்ட பொரு குமுருட்ட பொரு குமுருட்ட பொரு குமுறு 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 குமாரா குமுருட்ட பொரு குமுருட்ட பொரு குமுருட்ட பொரு குமுருட்ட பொரு குமுறு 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 குமாரா காந்த கண்டழகி லுக்கு விட்டு திட்டு என்று முத்து பல்லழகி முத்த ஒண்ணு தாடி வருவியா வரமாட்டியா வரவேண்டா உன் கூட
கா கா
தருவியா தரமாட்டியா தரவேண்டா உன் கூட.
கா கா. இப்படிலாம் பாட்டு.
அவ்வளவு ஜாலியா இருந்த நடுவர் அவர்களே. என்னைக்கு ஒரு பொண்ணுக்கு கழுத்துல போய் தாலி கட்டணுமோ இவ்வளவு சுதந்திரமாக இவ்வளவு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருந்தவனுடைய வாழ்க்கை ஒரு கூட்டு குடும்பம் என்கின்ற வட்டத்துக்குள் போய் குடும்பம் என்கின்ற பந்தத்தில் மாறி அவனது சுதந்திரம் பறிக்கப்படுகிறது நடுவர் அவர்களே.
அப்ப எங்க பெண்கள் கழுத்துல தாலி கட்டினதுனால அவங்களுக்கு சுதந்திரம் போச்சு.
ஆனா எனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு நடுவர் அவர்களே.
கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
ஒரே ஒரு தான் கல்யாணம் ஆயிருப்பாருங்க.
அப்புறம் மைக் செட்காரருக்கு என்ன 9 தடவை ஆக போகுது. தம்பிக்கு தம்பி கல்யாணம் ஆச்சா ஆகலையா? ஆகல.
அதான் சிரிச்சுக்கிட்டே இருக்கான்.
அதானே சந்தோஷம் சந்தோஷம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் தான் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா போய் நிப்பேன் நடுவர் அவர்களே.
பிச்சை எடுக்கவா?
எதுக்குங்க?
ஏக்கா வீட்டுக்கு போறதுக்கு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிப்பேன். அப்ப புதுசா கல்யாணமான ஜோடிகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல போல எங்க ஐயா போல உள்ள காலத்துல உள்ளவங்க எல்லாம் பைக்ல போவாங்க நடுவர் அவர்களே.
பைக்லயே போவாங்க.
ஆமா, டூ வீலர்ல போவாங்க.
சரி,
பின்னால மனைவியை ஏத்தி வச்சுட்டு அழகா போவாங்க.
யார் மனைவிய?
அவங்க மனைவியை தான். கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. ஒரு சட்டங்கள் தர்மங்கள் தேவையில்லை, இங்கு சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் ஏந்துகின்றேன், ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 எல்லா லா லா ஏ வா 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 ஓ ஓ ஓ ஏ ஏ ஏ ஏ ஐ ஐ ஐ ஓ ஓ.
இவ்வளவு ஜாலியா இருந்திருக்கீங்க. ஏ ஆ ஓன்ட்டு
அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்த நடுவர்களே. எங்க ஐயா காலத்துல உள்ள பைக் எல்லாம் பாத்தீங்கன்னா TVS 50 XL சாம்பு தான் இருந்து. பின்னால இருந்த மனைவி நேர உட்கார்ந்து இருப்பாங்க. பின்னால புடிமானத்துக்கு ஒரு இடம் இருக்காது. ஓட்டிட்டு போறவருக்கு வயிற்று அணைச்சு பிடிச்சு போயிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பவும் கல்யாணமான ஜோடிகள் பைக்ல தான் போறாங்க.
எதுக்கு
வீட்டுக்கு போறது? எதுக்கு போறாங்க? நான் பொறத்தாலே போய் பார்க்க முடியும். போவான். போகும்போது அவன் ஓட்டிட்டு போறவன் எங்க உட்கார்ந்துருக்கான் தெரியுமாக்கா?
எங்க?
இப்படிதான் விழுந்து கிடக்கா, பள்ளத்துல விழுந்து கிடக்கான். இப்படி மண்டா மண்டை தான் மேல இருக்கும். பின்னால பொண்டாட்டி எங்க இருக்கா தெரியுமா?
எங்க?
அந்த சீட்டு ஒரு 3 அடிக்கு தூக்கி வச்சிருக்கான். அப்படி தூக்கி கொண்டு மேல கொண்டு இருத்தி வச்சிருக்கான். அங்க இருக்கவளுக்கு அவனுக்கு இடுப்பு எட்டுமா?
எட்டாது.
எங்க பிடிச்சிருக்கான்?
கழுத்துதான்.
ஓட்டிட்டு போறவனுக்கு தொண்டா குழியா பிடிச்சிருக்கான். பிடிச்ச உடனே ஒரு வார்த்தையும் பேச முடியாம ஆக்சிலேட்டரா திருக்குவான் பாரு. வண்டி 100ல போவோம், வரும்போது 108ல யாரையும் வருவாமா? இந்த காட்சியை நானும் பார்ப்பனா? கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை ஒன்றானது. தலை மகனே நீ வாழ்கவே, அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் இரண்டும் ஒன்றானது. மகனே நீ வாழ்கவே, ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
இவ்வளவு ஜாலியா கல்யாணம் முடிச்சீங்களா?
ஜாலியா இருப்போம் நடுவர். எனக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு.
சரி.
ஆனா எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சு இந்த தரகரை தேடிட்டே இருக்கேங்க.
ஏன் எதனால?
இந்த சண்டால வெட்டியே கொண்டு விடுவேன். எனக்கு போட்டாவை தந்தான். ஏலே சிவராஜா, உன் பொண்டாட்டிய சொண்டுனா ரத்தம் வருமுதே.
அவ்வளவு புண்ணா?
அவ்வளவு பிரைட்டா இருப்பாள்.
ச
நானும் மணவரையில போய் பாக்கங்க, என் பொண்டாட்டிய பகல்ல பாக்கணும்னாலே பந்தம் கொளுத்தி வச்சு தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு தகரடப்பா கலரை என் தலையில கட்டி வச்சு இன்னைக்கு என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சே நடுவர் அவர்களே.
ச
வேற ஒண்ணும் வேண்டாம், எனக்கு வாழ்க்கையில எங்க அம்மா அப்பா கூடாத சந்தோஷமா, எங்க அண்ணன் தம்பி கூடாத மகிழ்ச்சியா, எங்க அக்கா தங்கச்சியோட சந்தோஷமா வலம் வந்த நாட்கள் தான் எனக்கு மகிழ்ச்சி நடுவர் அவர்களே.
ஆஹா.
என்னைக்கே நான் என் பொண்டாட்டி கழுத்துல தாலி கட்டுனோ, ஆனா சத்தியமாக சொன்னேன், நான் என் பொண்டாட்டிக்கு தாலி கட்டவே இல்லக்கா.
யார் தாலி காப்பா? ஐயரா தாலி கட்டினாரு?
நான் தான் கட்டினேன்.
ஆ
ஐயர் வாங்கின சம்பளத்துக்கு மந்திரம் சொல்லணும் பத்தியா, இப்படி தாலி எடுத்து என் கையில தந்து மந்திரம் சொன்னார்.
ஆ ஆ
மாங்கல்யம் தந்துனானே நம்ம ஜீவன கேதுனா தம்பே பத்ராணி சுபகே.
ஆ.
இங்க தாலியை கட்டி நான் என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய?
இப்படியே தாலியை கொண்டு போனேன். பின்னாடி எங்க அக்காவும் தங்கச்சியும் நின்னா அவ ரெண்டு பேரும் வாங்கி அந்த முடிச்ச போட்டா இன்னைக்கு நான் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கேன். நான் தாலி கட்டுனேனா?
இல்ல.
தாலி கட்டவே இல்லை. அப்பதான் ஐயர் சொன்னார், நல்ல நேரம் முடிய போகுதே, நல்ல நேரம் முடிய போகுதே. இல்ல மாப்பிள்ள சிவராஜா, உனக்கு நல்ல நேரம் என்னையோட முடிய போகலன்னார். நானும் தாலி கட்டுனேன், எனக்கு நல்ல நேரமே முடிஞ்சு போச்சு. ஆனா போட்டோகிராபர் வந்தார், மாப்பிள்ள க்ளோஸ், மாப்பிள்ள நீ இன்னையோட க்ளோஸ்ல இருக்கான்.
ஐயோ பாவம். ம்.
அப்போ எனக்கு புரியல. தாலியெல்லாம் கட்டி இந்த சண்டாளியை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
ஆ ஆ.
செட்டுக்காரனே அழகா ஒரு பாட்டை போட்டார். மணமகளே மருமகளே வா வா, வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா.
எவ்வளவு அழகான பாடல்.
அழகா போட்டார்.
ஆ
என் பொண்டாட்டி வலது காலை எடுத்து படியில வச்சா படி இத்து நொறுங்கிய வீட்டு.
ஆ. அவ்வளவு இதுவா?
சண்டாளி டன் கணக்குல வெயிட்டா இருந்திருக்கா. எங்க அம்மா பேரு காசிதங்க நாடாச்சி.
ஆ
நாடாச்சி சும்மா தானே இருந்திருக்கணும். அவ ஆரத்தி எடுக்கு சிக்கடு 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 ஓடி வந்தா.
ஆ. குடும்பமே ஆடுகாலி குடும்பம்னு நினைக்கிறேன்.
நல்ல குடும்பம் தான். என் பொண்டாட்டி ஆசமானி ஒரு தும்மு தும்முனா எங்க அம்மா ஏத்த வீட்டு கூரையில போய் விழுந்து கிடக்கா.
ஆ ஆ. அவ்வளவு ஸ்பீடா?
சுனாமியோட கடுவேகம் ஒரு யானி வச்சுதான் இறை கொண்டு வந்திருந்து, இனி இந்த உருவத்தை வீட்டுக்குள்ள கொண்டு போகணுமா?
ஐயோ. ஆ
நிலவாசல் வழியா உருவம் உள்ள போய்கிடாது. ஒரு நல்ல கொத்தனார கூட்டிட்டு வந்து நிலையெல்லாம் இடிச்சு பேத்து உள்ள கொண்டு போயிருந்து இவ்வளவு நீளத்துக்கு குத்து விளக்கு அங்க கொண்டு வச்சா.
ஆ
எங்க மூத்த அக்கா சொன்னா மகாலட்சுமி வீட்டுக்கு வந்திருக்கா, மகாலட்சுமி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கா, மண்ணெண்ண பேரல வீட்டுக்கு வந்திருக்கா.
ஆ.
இப்ப விளக்க கொளுத்தமானா என் பொண்டாட்டி கேக்கா சுச்சி எங்க இருக்குன்னு கேக்கா. குத்து விளக்க ஏத்தக்கு சுச்சி கேட்டாளா நடுவர்களே, என் வாழ்க்கை எப்படி ஆகி போச்சு இளங்கோ. கண்டு மயங்கவில்லை, அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை, வலைய விரிச்சு போட்டு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். வெளியிலே வீட்டுக்குள்ள கட்டி போட்டேன். வேணானே சம்சாரம், நான் போறேன் சன்னியாசம்.
ஆமான ஆமான வேணான
ஏ வழியே அத நீ விடுடா. ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி.
நான் கேக்குறேன் கேக்குறேன்.
இருந்தேன் தேருக்குள்ளே இப்போ விழுந்தேன் சேருக்குள்ளே. நான் இருந்தேன் தேருக்குள்ளே இப்போ விழுந்தேன் சேருக்குள்ளே. எத்தனையோ ஆண்மகன்கள் ஒரு பெண்மகளை கரம் பிடிக்கின்ற போது அவனது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும் பார்த்தா வீட்டுக்கு வந்தா வில்லியாக வந்து சேராள நடுவர் அவர்களே, இந்த பெண்கள் வருகின்ற வாழ்க்கையில எங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குமா?
No, never.
கல்யாணம் முடிஞ்சு 15 நாள் இருக்கும்.
என்னாச்சு?
நானே என் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு போனேன், எம்மா வேண்டாத பொருள் எதா இருந்தாதிக்கு பரன்ல போடு அப்படின்ட்டு டியூட்டி போயிட்டேன். சாயங்காலம் வீட்டுக்கு வாரேன், எங்க அம்மாவை காணோம். ஒரு ரூம்லயும் காணல.
எங்க போனாங்க?
எங்க இருக்கு கிணத்துக்குள்ளே போய் பார்த்தேன், அங்க தள்ளி போடுறாங்கன்னு பார்த்தா அங்கேயும் இல்லை. ஃப்ரெண்ட்ல வந்து பாக்க பரன்ல ஒரு சத்தம் கேட்குது. ஏ ராசா, ஏ சிவராஜா, நீ எங்க அம்மா பழைய பாத்திரத்தோட கிடந்து குமைஞ்சிட்டடாக்கா. ஏம்மா நீ அம்மா இங்கேயா வந்து படுத்துருக்காங்க. நானா படுத்தமில்ல, உன் பொண்டாட்டி தான் என்ன தூக்கி இறஞ்சா பாத்துக்க. ஒரு யானி வச்சு இறங்கி கொண்டு, ஏ சிலதங்க நீ சும்மா படுத்துருந்த எங்க அம்மாவை நீ அம்மா தூக்கி போட்டான்னு. அவ சொல்ல, நீர் தானே சொல்லிட்டு போந்துரு, வேண்டாத பொருள் எதா இருந்தா தூக்கி பரன்ல போடுன்னு. உங்க அம்மா சும்மா தான் கிடந்து இருமிட்டு கிடந்தா அதான் தூக்கி போட்டேன்னா. கொலைகாரிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்களே நடுவர் அவர்களே. பெண்ணாலே பைத்தியமா ஆனவன் உண்டு, எங்க ஆண்களால பைத்தியமானவள் உண்டா? பெண்ணுக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சாளா, எவளாச்சும் ஒரு செங்கல் நட்டு வச்சாளா? ஆம்பளை எல்லாம் அகிம்சாவாதி, இந்த பொம்பளை எல்லாம் தீவிரவாதி.
கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அடுத்து chitra rohini ரெண்டு வெயிட்டான பேச்சாளர் இருக்காங்க.
நடுவர் அவர்களே, மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பா பின்பா, இதான கேள்வி.
ஆமா.
இப்ப இங்க திருமணமான ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க.
கேட்டு
இவங்களை வச்சு அந்த தீர்ப்பு இப்ப நீங்க சொல்லிடலாம் நடுவர் அவர்களே.
கண்டிப்பா, நிச்சயமா.
அண்ணாச்சி, திருமணமான ஆண்கள்லாம் நல்லா கவனிச்சுடுங்க, நிர்வாகிகள்லாம் இருக்கீங்க, உங்களுக்கும் சேர்த்துதான். நான் இப்ப ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேட்பேன், நீங்க சொல்லக்கூடிய பதில வச்சுதான் நடுவர் நமக்கு தீர்ப்பு சொல்ல போறாங்க. ஃபர்ஸ்ட்ல திருமணமான ஆண்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்விதான், நீங்க தான் சரியான பதில் சொல்லணும். திருமணமான ஆண்கள்லாம் நல்லா கவனிச்சிடுங்க அண்ணாச்சி. 7 7 ஜென்மம் எடுத்தாலும், 77 பிறவி எடுத்தாலும், 7700 கோடி பிறவி எடுத்தாலும், இப்போ வாச்சிருக்க குண்டமா தான், அதே பொண்டாட்டி தான். 7 7 ஜென்மத்துக்கும் எனக்கு மனைவியா வரணும்னு ஆசைப்படுற ஆண்கள்லாம் கை தூக்க பார்ப்போம்.
தூக்குங்க பாக்கலாம், யாரெல்லாம் தூக்குறீங்கன்னு பாப்போம். ஆஹா, அந்த கூட்டத்துக்குள்ளேயே ஒரு கை வந்துச்சு, பசுக்குன்னு கீழே விழுந்துருச்சு. நான் கண்டுபிடிச்சிட்டேன். லாங்ல இருந்தனால தெரியாதுன்னு நினைக்காதீங்க. பச்சை சட்டை தான், லைட் பச்சை.
இல்ல இல்ல, இந்த ஊர் நிர்வாகிகள் தூக்காங்களான்னு பாப்போம்.
இல்ல இல்ல, அது அவங்க தூக்கத்துல பக்கத்துல இருக்கிற பொண்டாட்டி ஒரு இடி.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
வேலப்ப நாடார்னூர்ல நான் தப்பாட்டு இந்த கேள்வி கேட்டுவிட்டேன்.
அதானே முன்னாடி இருக்கிற இந்த தாத்தா கூட கை தூக்கலையே, யாருமே தூக்கலையே.
அதுல ஒரு அண்ணன் பாருங்க, கூட்டத்துக்குள்ள கையை எங்க கொண்டு வச்சிருக்காரு.
தப்பி தவறு கூட தூக்க கூடாதுன்ட்டு தான்.
ஏக்கா, அந்த கேள்வி நான் தப்பாட்டு கேட்கல.
கேளுங்க.
உங்க வீட்டுக்காரர் தான் அங்கேயும் இருக்காங்க. உங்களை வேண்டாம்னு சொல்லியாச்சு. நீங்க நாளை காலையில கோயில் கூட எப்படி வேணாலும் நடக்கிட்டு பெட்டி தூக்கிட்டு உங்க ஐயா விட்டு கிளம்பிருக்க. வேண்டாம்னு சொன்ன பிறகு இருக்கலாமா?
அவங்க அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க?
அது கோட்டில இருக்காங்க, வளைச்சு வளைச்சு போடுவாங்க.
நான் எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், மாமா நான் 2 நாள் ஊருக்கு போறேன், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு. மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னார், சாப்பாடு கிடக்குதுடி சாப்பாடு, மனுஷனுக்கு நிம்மதி தான் முக்கியம், சாகாசமா இருந்துட்டு வாடிங்கிற.
போனியா?
என் வீட்டுக்காரர் கூட அந்த வார்த்தையை கேட்கல, அது போலியா வர.
சரி, இதே கேள்வி நான் திருமணமான பெண்களை பார்த்து கேட்கிறேன்.
கேளுங்க.
அவங்கள நல்லா மகிழ்ச்சியா நல்லா சிரிச்சுட்டு இருக்காங்களா?
பெண்கள் பாருங்க எப்படி கை தூக்குவாங்க. பாசம்.
சரி, இப்ப பாப்போம். இதே கேள்வி கேட்கங்க. திருமணமான பெண்கள் நல்லா கவனிச்சுடுங்க. 7 7 ஜென்மம் எடுத்தாலும், 77 ஜென்மம் எடுத்தாலும், 7700 கோடி பிறவி எடுத்தாலும், இப்போ வச்சிருக்க சொட்டதலையும் தான், அதே புருஷன் தான். 7 7 ஜென்மத்துக்கும் எனக்கு கணவனா வரணும்னு ஆசைப்படுற பெண்கள் எல்லாம் கை தூங்க பார்ப்போம்.
பாருங்க, மேடையில 2 பேச்சாளர் பொசுக்குன்னு தூக்கிட்டாங்க.
1
பாருங்க, பச்சை சேலை அக்கா, அந்த பச்சை சேலை, அந்த ஊதா சேலை.
13 14 14 15.
என்னப்பா நல்லா தூக்குங்க, தைரியமா தூக்குங்க.
அந்த பச்சை சேலைக்காரர்களுக்கு இன்னும் கல்யாணம் முடியலையோ?
என்ன அந்த பாட்டிக்கு இன்னுமா கல்யாணம் ஆகல?
சம்பந்தம் பார்த்துட்டு இருக்காங்களா? 19, 21, 21. அங்க 3 சேர் போட்டு வச்சிருக்காக்க. நகை நட்டெல்லாம் வாங்கி எடுத்து தஞ்சா வந்தார, கையை தூக்குன என்ன நல்ல அரிசி பருப்பெல்லாம் வாங்கி எடுத்து போட்டார. 21 பேர்.
பரவாயில்ல, ஆண்கள் கையே
21 போதாமா? போதும் போதும். 22 பேர். 22 இங்க படிக்கட்டல, அவ்வளவுதான்.
4 பேரும்
22 பேர் தூக்கிருக்காங்க. போதும், போட்டு மொத்தம் கூடுதல் சொன்னா என்ன?
உங்க கண்ணுல தீய வைக்க 22 பேரா.
ஆமா, இப்ப எனக்கு சொத்தா கரைஞ்சு போட்டு விடுவோமே.
சரி, இப்ப எத்தனை? 22.
22 பேர் கை தூக்கிருக்காங்க.
என்ன அர்த்தம்?
இந்த வேளாப்ப நாடாரூர்ல 22 பேர் ஏன் கை தூக்குனாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
பாசம்.
இந்த கை தூக்குன 22 பேர் வீட்லயும் அந்த அண்ணன் தான் குழம்பு வைப்பார். நல்லா துணிக்கு சோப்பு போடுவாருல, நல்லா தூக்குவா, நல்லா தூக்குவா. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. எழுதுங்கள் என் கல்லறையில் இந்த rohini ஒரு விளங்காதவள் என்று.
ஆத்தாடி,
பாடுங்கள் என் கல்லறையில் இந்த chitra ஒரு பைத்தியக்காரி என்று.
சிரிக்கிறது பார்த்தா இவர்தான் பைத்தியக்காரன் நினைக்கிறேன்.
கண்கள் தீட்டும் காதல் என்பது இது கண்ணில் நீரை வரவழைப்பது. பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. பொண்டாட்டியே போ போ போ.
குழந்தையாளே வா.
இருங்க இருங்க, மைக் ஆஃப் பண்ணுங்க, மைக் ஆஃப் பண்ணுங்க.
இந்த போலீஸ்காரர் எங்க இருக்காரு பாரு.
பொண்டாட்டியே போ. அவன் உங்களுக்கு லாக்கப் பூட்டை ரெடி பண்ணி வச்சாச்சு. டைரக்டா அங்கதான் போறீங்க.
இல்ல ஒரு ஃப்ளோல வந்துட்டு பாருங்க.
இதுக்கு சொல்லும் போது மட்டும் சிரிப்பா பாருங்க. வரட்டும் வரட்டுமா பாத்தியா? அதெல்லாம் உங்களுக்கு குழந்தையான மட்டும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
கொழுந்தியார் என்ன பண்றது? அதோ
கல்யாணம் பண்ண ஒரு புது பொண்ணு புது மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளை கிட்ட போய் சொல்லி பாருங்க, பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருக்குன்னு அப்படின்னு தௌசண்ட் வாட்ஸ் பல்பு மாதிரி சிரிப்பாங்க. அதுவே பொண்ணு கிட்ட போய் மாப்பிள்ளைக்கு ஒரு தங்கச்சி இருக்குன்னு சொல்லி பாருங்க, மூஞ்சி சுருங்கிரும். ஆத்தாடி நமக்கு ஒரு நாத்தனா வேற இருக்காளா? ஏங்க உங்களுக்கு என்ன அது என்ன பொண்டாட்டினா பிடிக்க மாட்டேங்குது, குழந்தைனா பிடிக்குது? எங்க வீட்டுல நடந்த சம்பவம்க்கா, மாமா என் தங்கச்சி பார்த்து 4 மாசம் ஆச்சு, 2 நாளா வீட்டுல போய் இருந்துட்டு வரலாம்னு தோணுது, ஒரே அவ நினைப்பாவே இருக்குதுதான் மாமா சொல்லியிருக்கேன். பின்னாடி இருந்து சொல்றாரு, கள்ளி நான் நினைச்சது சொல்லிட்டேன். சைக்கிளுக்கு அப்புறம் அவர் ஆட்டையை போட பாக்க. அதனால பெண்களே இதெல்லாம் உஷாரா இருங்க. அப்பப்ப உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறேன். என் வீட்டுக்காரர் என்ன தங்கக்குட்டி செல்லக்குட்டி உஜ்ஜு குட்டி உஜ்ஜு அப்படின்னு செல்லமா கூப்பிடுவாருன்னு சொல்லக்கூடிய பெண்கள் கை தூக்குங்க பார்க்கலாம். என் வீட்டுக்காரு என்ன தங்கக்குட்டி செல்ல யாருமே கூப்பிட மாட்டாங்களாக்கா? ஆனா பெண்களுக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்குறேன். தங்கக்குட்டி செல்லக்குட்டி புச்சி குட்டினா என்ன அர்த்தம்? உங்க மேல பாசம்னு நினைச்சிடாதீங்கக்கா, அவசரத்துல உங்க பேரை மறந்துட்டாருன்னு அர்த்தம். அதான் உண்மை.
நடுவர் அவர்களே, திருமணத்திற்கு முன்னால இருந்த மகிழ்ச்சி பின்னால் இல்லையே நடுவர் அவர்களே.
என்ன அதான்
அந்த காலத்துல எல்லாம் எங்க அம்மா அப்படி சமையல் பண்ணுவாங்க. ஒரு தேங்காய் சட்னி வச்சாங்கன்னா 4 தெருவுக்கு மணக்கும் நடுவர் அவர்களே. அவ்வளவு ருசியா இருக்கும், அவ்வளவு மனமா இருக்கும். இன்னைக்கு என் வீட்டுக்காரி சண்டாளி ஒரு சட்னின்னு வைக்கா பாருங்க, நொங்கு நுரைய மூக்கு செடி போலதான் இருக்கும்.
ஐயோ,
தூக்கி போட்டான்னா ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்ட்ல தான் போய் விழுந்துக்கிறாங்க. இப்போ ஒரு சட்னி வைக்காக்கா, புதினா சட்னியா?
ஆமா,
அது எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த பச்சை பழம் பேண்ட் வச்ச போலே இருக்கு.
இனிமே வாழ்நாள்ல நான் புதினா சட்னியே சாப்பிட மாட்டேன் என்று சபதம் எடுக்கிறேன்.
என்ன செய்ய, என் பொண்டாட்டி மட்டும் பத்தினி கிடையாது, அவ வைக்கக்கூடிய சட்னியும் பத்தினி தான்.
என்ன என்ன செய்ய? ஏன்?
என்ன தவிர எந்த மானங்கட்ட பயிலும் தொட்டுக்கிட மாட்டான். எங்க கூட்டுன்னு ஒண்ணு வைப்பாப்பா, இதுவரைக்கும் அது கூடுனதே கிடையாது. அவியலுன்னு ஒண்ணு வைப்பா, இதுவரைக்கும் அது அவிஞ்சதே கிடையாது. என்ன சமையல் வைக்கான்னு அவளுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. உண்மையில அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வோமே.
ஆனா நான் நல்லா சமைப்பேங்க.
அப்படியா?
உண்மையிலே வேலப்ப நாடர்களை கேக்குறேன், annabharathi நான் நல்லா சமைக்கிற பொண்ணு மாதிரி இருந்தா கை தூக்குங்க பாக்கலாம். என்னைய பார்த்தா wow wow, thank you thank you my dear love, thank you. ஐயா எனக்கு ஓட்டு போடுங்கய்யா. நல்லா சமைக்கிற பொண்ணு மாதிரி இருக்கல்ல. சத்தியமாக்கா நல்லா சமைச்சா மணக்கும், 7 ஊருக்கு மணக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி மணக்கும்.
சென்று
ஆனாலும் எனக்கு என் வீட்டுக்காருக்கு போன வாரம் பயங்கர சண்டைக்கா.
அப்படியா?
சப்பாத்தி கேட்டாரு. சரி சப்பாத்தி தானே கேக்குறாரு, இன்னைக்கு ஒரு நாள் பட்டிமன்றம் இல்ல, மாமாக்கு சப்பாத்தி சுட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போனேன்.
போகணும்ல.
சப்பாத்தி சுட்டு தொட்டுக்க ரசம் தாங்க வச்சேன்.
ரசமா?
அவரு பின்னங்கால் பெதடியில் அடிக்க ஓடி இருப்பாரு.
வைக்க கூடாதாக்கா?
வைமா.
ஐயோ, சப்பாத்தி அந்த ரசத்துல முக்கி முக்கி சாப்பிட்டு நல்லா ஊறி ட்ரிப் பண்ணி சூப்பரா இருக்கும். அதை சாப்பிட்டு தான் என் வீட்டுக்காரர் 4 நாள் குளுக்கோஸ் ஏத்துனாரு. அதெல்லாம் எடுத்து ஊத்திக்கலாம், அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அப்பளமா? உங்களுடைய புதினா சட்னிக்கு என் சப்பாத்தி எவ்வளவு பெட்டர். எங்க சித்ராக்கெல்லாம் தர்பூசணி சட்னி வைக்கும் பாருங்க. அது ரோகிணிலாம் நொங்கு சாம்பார் வச்சா கொல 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 கொலன்னு இருக்கும். இந்த பையனே சிரிச்சுட்டான். போதும், நீ ஒருத்தன் சிரிச்சா போதும்டா எனக்கு. பத்தியா அவன் நினைக்கிறான், இதுக்கு நம்ம அம்மா சமையலே பரவாயில்லடா, இந்த மூணையும் முத பேக் பண்ணி அனுப்பிச்சு விடலாம் அப்படிங்கிறான் அவன்.
அந்த அளவுக்கு அந்த அளவிற்கு அந்த காலத்தில் இருந்த ஆண்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக குடும்பத்துல இல்லற வாழ்க்கையில சந்தோஷமாக ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தார்கள் நடுவர்களே. அவ்வளவு ஒற்றுமையாக இருந்தது. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒத்த குழந்தையை பெற்றுக்கிட்டு அதை வளர்க்கறதுக்கு நாம படுகின்ற பாடு வேதனை, நிம்மதி இருக்கிறதா?
இல்லையே.
மாமியார் மருமகள் பிரச்சனை என்பதும் இன்றைய காலத்தில் வருகிறது என்றால் அந்த குடும்பத்துக்குள் மகிழ்ச்சி இல்லை. நிறைவாக ஒரே ஒரு கருத்தை சொல்றேன். நீங்க திருமணத்துக்கு பின்னால்தான் மகிழ்ச்சின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு எத்தனை தம்பதிகள் இன்றைக்கு வாழ்க்கையில் ஒத்துக்கொள்ள முடியாமல், வாழ்க்கை வாழ தெரியாமல் இன்றைக்கு கோர்ட்ல போய் எனக்கு டைவர்ஸ் தாருங்கன்னு சொல்லி போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது ஒவ்வொருத்தருக்கும் திருமணத்துக்கு முன்பே என்று சொல்லி எனது பேச்சுக்கு இவ்வளவு நேரம் செவிப்படுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா sivarajan சாருக்கு? மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பு நிறைய விஷயங்கள் பேசினார். ஆனா உண்மையிலே சமையலை பத்தி எல்லாம் சொன்னார். சமையல்லாம் எப்படி இருக்கும்? கொத்தமல்லி வறுத்து வச்சு, குருமிளகா ரெண்டு வச்சு, சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொலகொலன்னு வடிக்கையில அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும். கத்தரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும் கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு என் தேகமெல்லாம் எச்சில் ஊறும் என்று எழுதியிருப்பார் கவிப்பேரரசு வைரமுத்தவர்கள். ஆனா அன்னைக்கு சமையல் இருக்கா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டார். உங்களை பார்த்து ஆண்கள் கிட்ட கேட்கிறேன், அம்மா சமையல் நல்லா இருக்குமா, பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமா? அம்மா சமையல். முதல்ல அம்மா, அம்மாவுக்கு தான் ஓட்டு. ஐயா ஐயா நீங்க சொல்லுங்க, அம்மாவா பொண்டாட்டியா? அம்மா சமையல் 2 ஓட்டு. வேற அம்மாவா பின்னாடி இருக்கிறவங்க அந்த ஒயிட் ஷர்ட் நீங்க சொல்லுங்க, அம்மா சமையலா பொண்டாட்டி சமையலா? அம்மா, அம்மா சமையல் தானே. 4 பேர்த்த கேட்டிருக்கேன், 4 பேருமே அம்மா சமையல், அம்மா தான். பொண்டாட்டி எல்லாம் யாரும் இல்லையா? பரவாயில்ல. ஆனா உங்க ஊர் பரவாயில்ல. முந்தானத்து பரமக்குடியில இதே கேள்வியை கேட்டா அம்மா சமையல் நல்லா இருக்குமா பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமா? கீழ இருந்து ஒருத்தர் படார் நினைச்சு வேலைக்காரி சமையல் தான் நல்லா இருக்கும்ட்டார். அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. முந்தானத்து jebastin சார் வீட்டுக்கு போறேன், சர்ரு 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 டீ ஆத்திட்டு இருந்தார். நான் கேட்டேன், இதெல்லாம் உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டி இல்லையா? பொண்டாட்டி தானே, பெண்கள் தானே இதெல்லாம் வேலை செய்வாங்க, உங்க வீட்டுல மனைவி எங்கன்னு? பொண்டாட்டி கோச்சிட்டு ஊருக்கு போயிட்டாமா அப்படின்னாரு. பொண்டாட்டி கோச்சிட்டு ஊருக்கு போயிட்டா எல்லா வேலையும் நீங்க தான் பாக்கணுமா? ஒரு வேலைக்காரி வச்சுக்கிட்டேன் என்னன்னு மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாரு, வேலைக்காரி வச்சுக்கிட்டேன்னு பொண்டாட்டி கோச்சிட்டு ஊருக்கு போயிட்டான்ட்டார்.